திருவெம்பாவை. சத்தியை வேந்தது. திருவண்ணாமலையில் அருளியது. வெண்டளையான் வந்த எட்டடித் தரவு கொச்சகக் கலிப்பா. திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யாம்பாடக் கேட்டேயும் வார்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதே வன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலிபோய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்ம்மறந்து போதுஆர் அமளியின்மேல் நின்றும் புரண்டும் இங்ஙனே ஏதேனு மாகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே எம் தோழி பரிசேலோ ரெம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக் கென்பார் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போது ஆர் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசீ இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம்இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்குக் கூசும் மலர்ப்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்து ஈசனார்க் கண்பார் யாமார் ஏலோரெம் பாவாய். முத்தன்ன வெள்நகையாய் முன்வந் தெதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்கப் பேசுவாய் வந்துஉன் கடைதிறவாய் பத்துடையீர் ஈசன் பலஅடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மைதீர்த்தாட் கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை அல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம்சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கு ஏலோரெம் பாவாய். ஓல்நித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ணக் கிளிமொழியாய் எல்லோரும் வந்தாரோ எண்ணிக் கொடுஉள்ளவா சொல்லுக்கோம் அவ்வளவும் கண்ணைத் துயின்றவமே காலத்தைப் போக்காதே விண்ணுக் கோர்மருந்தை வேத விழுப்பொருளைக் கண்ணிற்கு இனியானைப் பாடிக் கசிந்து உள்ளம் உள்நிக்கு நின்று உறுகயாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோ ரெம்பாவாய். மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம்போல் அறிவோம் என்று உள்ளப் பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறி கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவு அறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்க்காண் ஏலக் குழலி பரிசேலோ ரெம்பாவாய். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணமே போனதிசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவு அறியான் தானே வந்தெம்மைத் தலையளித்தாட் கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்கு உன்வாய் திறவாய் ஊனே ஊறுகாய் உனக்கே ஊறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனைப் பாடேலோ ரெம்பாவாய். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உண்ணற்கரியான் ஒருவன் இரும்சீரான் சின்னங்கட் கேற்ப சிவனென்றே வாய்திறப்பாய் தென்னா என்னா உன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய் என்னானை என் அரையன் இன்னமுது என்றெல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்சப் பேதையர்போல் வாளார் கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோ ரெம்பாவாய். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் எழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும் கேளில் பரம் ஜோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருட்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி இது என்ன உறக்கமோ வாய் திறவாய். ஆழியான் அன்புடைமை யாமாறும் ஈவாரோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழைப் பங்காளனையே பாடேலோ ரெம்பாவாய். முன்னைப் பழம்பொருட்கு முன்னைப் பழம்பொருளே பின்னைப் புதுமைக்கும் பேத்தும் அப்பற்று இணை உன்னைப் பிரானாகப் பெற்ற உன் சீர் அடியோம் உன் அடியார் தாள் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெம்கோன் நல்குதியே என்ன குறையும் இலோம் ஏலோ ரெம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொல்கழிவு பாதமலர் போதுஆர் புனைமுடியும் எல்லாப் பொருள்முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒருதோளன் தொண்டர் உளன் கோது இல்குலத் தரந்தன் கோயில் பினாப் பிள்ளைக்காள் ஏது அவனூர் ஏது அவன்பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏது அவனைப் பாடும் பரிசேலோ ரெம்பாவாய். மொய்யார் தடம் பொய்கை புக்கு மூக்கே றென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணார் அழல்போல் செய்யா வெள்ளீறு ஆடிச் செல்வா சிறுமருங்குல் மையார் தடம்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண் டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமை ஏலோ ரெம்பாவாய். ஆர்த்த பிறவித் துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தனள் தில்லைச் சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவளைமும் எல்லோமும் கார்த்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்கழல்கள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுழல் மேல்வண் டார்ப்ப பூர்த்திகழும் பொய்கை புனைந்து குடைந்து உடையான் பொன்பாதம் ஏர்த்தி இருஞ்சுனை நீராடி ஏலோ ரெம்பாவாய். பைங்குவளைக் கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுக இனத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்திலனால் எங்கள் பிராட்டியும் எம்கோனும் போன்று இசைந்த கொங்கு மடுவில் புகப் பாய்ந்து பாய்ந்துநம் சங்கம் சிலம்பு சிலம்பு கலந்து ஆர்ப்ப கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்க பங்கயப் பூம்புனல் பாய்ந்தாடேலோ ரெம்பாவாய். காதார் குழையாடப் பைம்பூண் கனலாடக் கோதை குழலாட வண்டின் குழாமாடச் சீதப் புனலாடிச் சிற்றம் பலம்பாடி வேதப் பொருள்பாடி அப்பொருள் ஆமாப் பாடி சோதித் திறன்பாடிச் சூர்க்கொன்றை தாட்பாடி ஆதித் திறன்பாடி அந்தம் ஆமாப் பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத் திறன்பாடி ஆடேலோ ரெம்பாவாய். ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாய் ஓவாய் சித்தம் களிகூர நீரொருகால் வந்தனையாய் விண்ணோரைத் தான்பணியார் பேரரையர்க்கு இங்ஙனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாரொருவர் பூமுலையீர் வாயார நாம்பாடி ஏறுவர் பூம்புனல் பாய்ந்தாடேலோ ரெம்பாவாய். முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்துடையான் என்னத் திகழ்ந்து எம்மை யாளுடையான் இட்டிரையின் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பிச் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலைகுலவி நம்தம்மை யாளுடையான் தன்னில் பிரிவிலா எம்கோமான் அன்பர்க்கு முன்னி அவர்நமக்கு முன்சுரக்கும் இன்னருளே என்னப் பொழியாய் மழை ஏலோரெம்பாவாய். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாததோர் இன்பம் நம்பலாகாத கொங்கு உண்கருங் குழலி நம்தம்மைக் கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொன்பாதம் தந்தருளும் சேவகனை அம்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானைப் பாடி நலம் திகழ பங்கயப் பூம்புனல் பாய்ந்தாடு ஏலோரெம்பாவாய். அண்ணா மலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார் கரப்ப தன்னார் வழிமழுங்கித் தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அளியாய் இறங்கு ஒளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகிக் கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்பாடிப் பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடு ஏலோரெம்பாவாய். கையில் பிள்ளை உமக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின்னன்பர் அல்லார் தோள் சேரற்க எம் கை உமக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெம்கோன் நல்குதியோ எங்கு எழில் என் ஞாயிறு எமக்கு ஏலோரெம்பாவாய். போற்றி அருள்க நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருள்க நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈறாம் இணையடிகள் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.